Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை பாதுகாத்திருக்கிறார். புதிய நாளை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் காண பரலோகத்தின் தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். நீர் உம்முடைய உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துவீர். ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்ற, எப்படி தாவீது ராஜா ஆண்டவரை பின்பற்றினாரோ அதுபோல உத்தம இருதயத்தோடு ஆண்டவரை பின்பற்ற சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் உத்தமமாய் நாம் நடக்கும்போது நாம் இந்த விசுவாச பாதையிலே நிலை நிற்க முடிகிறது. அதைத்தான் ஆம் பக்தன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறான் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பார்க்கிறோம். பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம், வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உத்தமமான மேன்மையான சம்பாத்தியத்தை, ஞானத்தை, புத்தியை அதிகமாக நாம் சம்பாதித்து ஆண்டவருக்கு உகந்த ஜனங்களாக உத்தமமாக கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக காணப்படுவோம். இன்னும் கூட நாம் நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்தை பார்க்கும்போது செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். நாம் செம்மையான வழியில் நடக்கும்போது நம்முடைய உத்தமம் நிச்சயமாக நம்மை வழிநடத்தும். கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்களோடு கூட இருப்பார். ஒவ்வொரு நாளிலும் உங்களை தாங்குவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை அவருக்கென்று நிலைநிறுத்துவாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். விலையேறப்பெற்ற உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் நினைக்கிறோம். ஆண்டவரே, உத்தமமாய் உம்மை பின்பற்ற எங்களுக்கு கிருபை தார். இந்த காலை வேளையில் ஒவ்வொருவர் மேலும் நிறைவான ஒரு அபிஷேகம் இருக்கட்டும். அந்தகார வல்லமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். புதிய பலத்தோடு ஆண்டவருக்காக ஜீவிக்க கிருபை கொடும். இந்த நாள் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.